அதிமுக சார்பில் முதுகுளத்தூரில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் பயிற்சி, ஒன்றியச் செயலாளர் செந்தில்குமார் ஏற்பாடு.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அதிமுக மத்திய ஒன்றியக் கழகச் செயலாளர் செந்தில்குமார் ஏற்பாட்டில் முதுகுளத்தூரில் உள்ள தனியார் மஹாலில் பூத் பாகக்கிளை நிர்வாகிகள் ஆலோசனை மற்றும் பயிற்சி கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் மாவட்டக் கழகச் செயலாளர் எம் ஏ முனியசாமி அறிவுரையின்படியும் வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இப்பயிற்சிக் கூட்டத்திற்கு முதுகுளத்தூர் மத்திய ஒன்றியக் கழகச் செயலாளர் செந்தில்குமார் தலைமை தாங்கினார்.
சிறப்பு அழைப்பாளர்களாக முதுகுளத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மலேசியா பாண்டி, விருதுநகர் மேற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் பாண்டியராஜன், கழக விவசாயப் பிரிவு இணைச் செயலாளர் சண்முகையா பாண்டி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர்.
கூட்டத்தில் பேசிய நிர்வாகிகள் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை மனதில் கொண்டு பூத் கமிட்டி நிர்வாகிகள் களப்பணியாற்ற வேண்டியதன் அவசியம் குறித்து வலியுறுத்தினர். பூத் கமிட்டி நிர்வாகிகள் பொதுமக்களை சந்திக்கும்போது அதிமுக ஆட்சிக் காலத்தில் கொண்டுவரப்பட்ட மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து தெளிவாக எடுத்துரைக்க வேண்டும். திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்தல் அறிக்கையில் அளித்த வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை என்பதையும், பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றியுள்ளது என்பதையும் மக்கள் மத்தியில் தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இந்த பயிற்சி மற்றும் ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுகவின் கிளை, ஒன்றிய மற்றும் பூத் கமிட்டி நிர்வாகிகள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.